மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணனிடம் எட்டு கோரிக்கைகளை தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் கூட்டமைப்பின் தலைவர் ஜி சிவா முன்வைத்திருக்கின்றார். பொன் ராதாகிருஷ்ணன் தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனத்திற்கு வருகை புரிந்தார். அவரை Nadigar சங்க தலைவர் நாசர், பெப்சி தலைவர் சிவா மற்றும் திரைப்பட இயக்குநர்கள் சங்க தலைவர் விக்ரமன் ஆகியோர் வரவேற்றனர். பின்னர் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய அரசின் திறன் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் பணிபெறும் வகையில் சான்றிதழ் மற்றும் அடையாள அட்டைகள் வழங்க வேண்டும், இலவச மருத்துவ உதவி, மருத்துவ காப்பீடு, இ எஸ் ஐ மருத்துவமனைகளில் சிகிச்சை வழங்கிட வேண்டும், வாரிசுகளுக்கு கேந்திரிய வித்யாலயா உள்ளிட்ட பள்ளிகளில் இடம் வழங்க வேண்டும், வாரிசுகளுக்கு வங்கி கடன் வழங்க வேண்டும், பாரத பிரதமரின் சுரக்ஷா பீமா யோஜனா திட்டங்களின் கீழ் வாழ்நாள் காப்பீடு வழங்க வேண்டும், ஓய்வூதியம் வழங்க வேண்டும், மத்திய அரசுக்கு சொந்தமான இடங்களில் படப்பிடிப்பு நடத்த குறைந்த கட்டணம் நிர்ணயிக்க வேண்டும், அரசின் சாதனை மற்றும் விளம்பர படங்களில் பணியாற்ற வாய்ப்பளிக்க வேண்டும். மேற்சொன்ன கோரிக்கைகளை திரைப்பட தொழிலாளர்கள் மற்றும் அவர்களின் வாரிசுகளுக்கு நிறைவேற்றி தர வேண்டும் என்று பெப்சி அமைப்பு கோரிக்கை வைத்திருக்கின்றது. இந்த கோரிக்கைகளை படித்து பார்த்த அமைச்சர் அனைத்தும் சம்பந்தப்பட்ட துறைகள் மூலம் செய்து கொடுக்கப்படும் என்று உறுதியளித்திருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.